இந்த நாளில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசி நாட்களில் உண்டாகிற சம்பவங்களை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அதிலும் மனிதன் கொடிய மனிதனாய் மாறி விடுவான் என்று சொல்லி மனிதனுக்குள் உண்டாகிற கேரக்டர்ல உண்டாகிற மனிதனுடைய குணத்துல உண்டாகிற மாற்றங்களை குறித்து அதை குணத்தை மாற்றி சாத்தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், இன்னைக்கு இந்த மனிதர்களை கொடிய மனிதர்களாய் மாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன அந்த காரியத்தை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, கடந்த நாள்ல நம்ம அநேக வசனங்களை தியானித்தோம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசுங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள்ல ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களோடு நீங்க பேசுங்க. எங்களுடைய குறைவுகள் குற்றங்கள் எல்லாம் மன்னித்து இந்த வார்த்தைகள் எங்களை உம்முடைய வருகைக்கு நேராக எங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு காரணமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பாருங்க அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பாருங்க ரெண்டா ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்திலிருந்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும் என்று சொல்லி நம்ம கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி உலகத்துல நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் அதைத்தான் காண்பித்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் காலங்களை நீங்கள் அறிந்து கூட இன்னும் பல வருடங்கள் நம்ம வாழ போறோம், இந்த உலகம் பல ஆயிரம் வருடங்கள் இருக்கும் என்று சொல்லி நீங்களும் நான் நினைத்து கொண்டு இன்னும் நான் எப்படியாவது வாழ்றேன், நமக்கு உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்துருவோம், எப்படி வேண்டாலும் வாழலாம் என்று நீங்களும் நான் நினைத்தால் நிச்சயமாகவே நம்மள மாதிரி பரிதபிக்கப்படத்தக்கவர்கள் ஒருவரும் இருக்க முடியாது என்று சொல்லி கர்த்தர் அறிந்து தான் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களோடும் என்னோடும் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, இதை நாம் அறிந்து கொண்டு சபைகளாகட்டும், ஆண்டவர் அறிந்த ஜனங்களாகட்டும், ஆண்டவரை அறியாதவர்கள் கூட இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை அவர்கள் அறிந்து, இது இயேசு கிறிஸ்துடைய வருகையின் நாட்கள், ஆண்டவர் நமக்காக அவர் இந்த காலங்களை நீட்டி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து நாம் மற்றவர்களுக்கு இயேசுவின் வருகை குறித்து அறிவித்து அவர்களை கர்த்தருடைய வருகைக்கு நேராக நாம் ஆயத்தப்பட்டு மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்த காலங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கடைசி காலங்களில் கர்த்தர் இப்படியாய் கர்த்தருடைய ஊழியக்காரர்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, மூன்றாவது அதிகாரத்துல இப்படியாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பது விதமான கொடிய காரியங்கள், கொடிய கொடிதான குணங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில வந்து மனிதனை அழிக்கத்தக்க விதத்துல இன்றைக்கு மாற்றி கொண்டிருக்கிறது. இதை குறித்தெல்லாம் நம்ம கடந்த நாள்ல தியானித்தோம். இன்றைக்கு எட்டாவது கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னா, பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்தம் இல்லாத ஒரு கூட்டத்தை சாத்தான் இந்த கடைசி காலங்களில எழுப்பி கொண்டிருக்கிறான் என்பதை குறித்து ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷம் அல்லனா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பவுல் ஐயா தீமோத்தேயுவுக்கு தீர்க்க தரிசனமாய் அதை சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அவருக்கு அன்றைக்கே ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார், ஒரு காலம் வரப்போகிறது, அந்த காலம் கொடிய காலம் வரப்போகிறது, அந்த காலம் தான் கடைசி காலமா இருக்கிறது. கடைசி காலத்துல கொடிய மனிதர்கள், கொடிய காரியங்கள் பூமியில நிறைவேற போகிறது என்பதை அறிந்தவராய் அந்த தீர்க்க தரிசனமாய் கர்த்தருடைய ஊழியக்காரருக்கு அதை பேசிவிட்டு போனது இன்றைக்கு அதை தியானிக்கும் போது எவ்வளவு உண்மை என்பதை அறிந்து அது நமக்கு ஆச்சரியப்படுகிற விதத்துல இருக்கிறது அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தம் இல்லாத ஒரு கூட்டம் கடைசி காலத்துல எழும்ப போகிறது. எங்க பார்த்தாலும் பரிசுத்த குலைச்சல், எங்க பார்த்தாலும் பாருங்க. ஓ, இப்படிப்பட்ட ஒரு காலத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுக்கு சில வசனங்கள் வேதத்துல இருக்கிறது. நீங்க மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்துல ஆண்டவராகிய தேவன் தீர்க்க கடைசி கால தீர்க்க தரிசனத்துல பேசும்போது சீசர்களோடு கூட பேசி கொண்டிருக்கும் போது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி நாலு பதினைந்து, மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ இது தானியேல் தீர்க்கதரிசி அன்றைக்கு என்ன செய்யறாரு? அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசுகிற ஒரு தீர்க்க தரிசனம் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவ பலவிதமான கொடிய பாவங்களுக்குள்ள தங்களை விற்று போட்டார்கள். ஆண்டவர் அவர்களை பரிசுத்த ஜாதியாக, பரிசுத்த ஜா ஜனமாய் மாற்றும்படிக்காக ஆண்டவர் அவர்களை முன் முன்குறித்து முத்திரித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றி பரிசுத்த பிள்ளையாய், பரிசுத்த ஜாதியாய், பரிசுத்த ஜனமாய் அவரை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்தார்? அவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஏன் என்று சொன்னால், ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். ஆண்டவராகிய இயேசுவை குறித்து, பிதாவை குறித்து, பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், தேவர்களில் எல்லாவற்றிலும் அவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். அதாவது யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் பரிசுத்தத்துல மகத்துவம் உள்ள தெய்வன். அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தமான தெய்வம். அவரிடத்துல என்ன இல்லை? பாவம் இல்லை, அவரிடத்துல அசுத்தம் இல்லை. நம்முடைய ஆண்டவர் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பரிசுத்தமான தெய்வம். அவர் தங்கியிருக்கிற வாசஸ்தலமாகிய பரலோகமும் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பரிசுத்தமான பரலோகம். ஓ, தேவன் பரிசுத்தமானவர். அவர் தங்கியிருக்கிற வாசஸ்தலமாகிய அவருடைய வீடாகிய பரலோகமும் பரிசுத்தமானது. ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி மனிதனை படைக்கும் போதும் மனிதனையும் கர்த்தர் என்ன செய்தார்? பரிசுத்தமாய்த்தான் படைத்தார். அதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தைப்படியாய் சொல்கிறது. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பார்த்தால், ஆண்டவர் ஆறு நாள்ல எல்லாவற்றையும் படைத்து ஆறாம் நாள் மனிதனை படைத்து, மனிதனை படைத்தது மாத்திரமல்ல, அதை ஏழாவது நாளை மனிதனை படைத்து ஏழாவது நாளை அவரை ஆராதிக்கும்படிக்காக அது ஒரு ஓய்வு நாளாய் மாற்றி அதை ஆசீர்வதித்து அதை கர்த்தர் பரிசுத்தமாய் அதை பரிசுத்தப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் அந்த ஏதேன்ல ஒரு பெரிய பரிசுத்தம், ஆண்டவரை ஆராதிக்கும்படிக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து ஏழாவது நாளை ஆண்டவர் என்ன செய்தாரு?
ஆண்டவரை ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படிக்காக ஆண்டவர் அந்த ஏதேன் தோட்டத்துல பரிசுத்தமான தெய்வம் வந்து உலாவும்படிக்காய் மனிதனையும் பரிசுத்தமாய்த்தான் கர்த்தர் படைத்தார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்ப பரிசுத்தமாய்த்தான் எல்லாமே இருந்தது, எல்லாமே பரிசுத்தமா தான் இருந்துச்சு. ஆனால் பரிசுத்தம் எப்படி கெட்டு போயிருச்சு? இப்போ பரிசுத்தத்தை குலைக்கும்படிக்காக ஒருவன் இந்த உலகத்துல அவன் தள்ளப்பட்டவனாய் இந்த பூமியிலும் பாதாளத்திலும் அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? அவன் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறான். வானமண்டலத்திலும் அவன் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் தான் சாத்தான் என்று சொல்லக்கூடிய விழுந்து போன தேவதூதன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார். தேவனை போல நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவராய் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் நம்மைக்கு கற்றுத்தருகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் சொல்லுது, நான் பரிசுத்தர், அதுபோல நீங்களும் பரிசுத்தராய் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ அந்த பரிசுத்தத்தை இழக்க வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது சாத்தான் போராடி கொண்டு ஜனங்களை வழிவிலகி போகும்படிக்காக அவன் எத்தனம் பண்ணி அவன் கிரியை செய்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினைந்துல படிச்சோம் அல்லவா? ஓ எருசலேம் ஆலயத்தை ஆண்டவர் உருவாக்கி பரிசுத்தமாய் அதை ஆராதிக்கணும், பரிசுத்தமான தெய்வத்தை பரிசுத்தமாய் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆலயத்தை கட்டி என்ன செஞ்சாரு? ஆலயத்தை கொடுத்தார். ஆனால் ஆலயம் மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன செய்தார்? இஸ்ரவேல் ஜனங்களையும் பரிசுத்தமாய் தன்னை பரிசுத்தப்படுத்தும்படிக்காக அவர் என்ன செய்தார்? அவரை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஜனமாய் ஸ்திரப்படுத்தி இருந்தார். ஆனால் பல வேளைகளில் இவர்கள் பரிசுத்தத்தை இழந்து தேவனை விட்டு பின்வாங்கி பல விதமான அருவருப்பான காரியங்களை செய்து தேவனை துக்கப்படுத்தினார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அதைத்தான் ஆண்டவர் மறுபடியுமாய் இங்க ஞாபகப்படுத்துற. அவங்க ஆல்ரெடி அவங்க என்ன செய்தாங்க? தேவனை தேவனுக்கு விரோதமாய் அருவருப்பை கொண்டு வந்து பரிசுத்த குலைச்சலாய் மாற்றி எருசலேம் ஆலயத்தை தீட்டுப்படுத்தினார்கள் என்று சொல்லி எசேக்கியேல் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது ஒரு முறை நடந்தது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்ல இந்த கடைசி காலத்துல என்ன செய்யுமா? மறுபடியுமாக மறுபடியுமாக உண்டாக போகிறது. இதனால தான் இன்னைக்கும் அன்னைக்கு சொன்ன அதே தீர்க்க தரிசனம் அன்னைக்கு ஒரு முறை நிறைவேறினது. ஆனால் இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற சபையே, வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு சாத்தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? சபைகளையும் பரிசுத்த குலைச்சலாய் மாற்றிக்கொண்டு பரிசுத்தத்தை கெடுத்து கொண்டு இன்னைக்கு அநேகரை அழித்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொண்டு நம் பரிசுத்தத்திற்காக நாம் அதிகமாய் ஏங்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, சாத்தான் ஒரு புறத்துல பரிசுத்தம் இல்லாதவர்களை எழுப்பி கொண்டுதான் இருக்கிறான், உண்மைதான். அதைத்தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொன்னான் சொன்னார் என்ன சொன்னாரு? பாழாக்குகிற அருவருப்பான காரியங்கள், மனிதனை பாழாக்கி ஆண்டவருடைய ராஜ்யத்தை பாழாக்கும்படிக்காய் சாத்தான் எத்தனம் பண்ணி இன்னைக்கு அருவருப்பான காரியங்களை செய்து அசுத்தத்தை செய்ய வைத்து விபச்சாரம் வேசித்தனோ காம விகாரமான காரியங்களை எழுப்பி கொண்டுதான் சாத்தான் இருக்கிறான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இப்ப கடைசி காலம் அருவருப்புகள் பெருகிற காலம், கடைசி காலம் ஆண்டவருக்கு விரோதமான பாவமான காரியங்கள், விக்கிர ஆராதனை ஒருபுறம், இன்னொரு புறம் வேசித்தனம் பெருகி கொண்டிருக்கிற காலம்தான். இந்த காலத்துல பரிசுத்தமா வாழ்றதுங்கிற சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப ரொம்ப கடினம். கர்த்தருடைய பிள்ளையே, குறிப்பாய் வாலிபனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப ஊழியக்காரர்ல ரொம்ப ரொம்ப கடினமான காலத்துலதான் நீங்களும் நானும் வைக்கப்பட்டிருக்கிறோம். லகுவான வாழ்க்கை அல்ல. ஒரு காலத்துல நம்முடைய முற்பிதாக்கள் வாழ்ந்தாங்க, உண்மைதான். அன்றைக்கே காட்டிலும் இன்றைக்கு இன்னைக்கு நம்முடைய காலத்துல பரிசுத்த குலைச்சல் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. சபைகள் மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்றார், நீங்க ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாகிய நம்முடைய சரீரத்துக்குள்ள சரீரமாகிய ஆலயத்தை தீட்டுப்படுத்தும்படிக்காய் அருவருக்கப்படத்தக்க விதத்துல இன்னைக்கு சாத்தான் மாத்தி கொண்டிருக்கிறானுங்க. அதுக்கு இன்னைக்கு மிக முக்கியமாய் சாத்தான் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்னன்னா மொபைல். மொபைல் மாத்திரமல்ல, ஒரு காலத்துல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து இன்டர்நெட் கிடையாது, ஒரு கால்குலேட்டர் மாதிரி இருந்துச்சு, ஒரு ஃபோன் மட்டும் வாய்ஸ் மட்டும் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி காலங்களில் பத்தொன்பதாவது செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஆனால் இருபதாவது நூற்றாண்டு இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டுல அது வந்து மாடர்னாய் மாற மாற அந்த ஒரு டெக்னாலஜி பெருக பெருக அது எப்படியா மாறிச்சது. இப்போ வீடியோ பார்க்குற அளவுக்கு, இன்டர்நெட் பார்க்குற அளவுக்கு மாறி விட்டது. மாத்திரமல்ல, இன்டர்நெட்டில் ஒரு காலத்தில் இன்டர்நெட் ஸ்லோவாக இருந்தது, இன்னைக்கு இன்டர்நெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்தாங்க, ஃப்ரீ இன்டர்நெட்டு. அது மாத்திரமல்ல, காசுக்கு இன்டர்நெட், இப்படி அதை வந்து தண்ணி மாதிரி இன்டர்நெட்டை கொடுத்து, மொபைலை கொடுத்து, விதவிதமான மொபைல்களை கொடுத்து பாவம் செய்வதற்கு அதிகமான மோசமான வெப்சைட்டுகள் எல்லாம் இன்னைக்கு பிசாசானவன் என்ன செஞ்சிருக்கிறான், வலைகளாய் விரித்து நெட்வொர்க்கு, அதிலே சொல்லப்பட்டிருக்கு இன்டர்நெட்டு நெட்டுன்னு சொல்லப்படுகிற வலையாய் பாவத்தை கண்ணியை போல வருவித்து கொண்டு இன்னைக்கு சாத்தான் உலகம் எங்கும் ஜனங்களுடைய இருதயத்தை மனதையும் கொள்ளையாடி அவங்களை அருவருப்பாய் மாற்றி கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிந்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏனென்று சொன்னால் நம்மை கெடு கெடுத்து கொள்ளும்படிக்காய், பரிசுத்தத்தை இழக்க பண்ணும்படிக்காய் சாத்தான் என்ன செய்யறான், இன்டர்நெட் மூலமா அநேக பாவங்களை என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காலத்துல பரிசுத்தமாய் வாழ்கிறதுங்கிறது சேலஞ்சுங்க. அதிகமாய் மொபைல் பார்த்து தனிமையான நேரங்கள் இன்னைக்கு அநேக வாலிபர்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? இன்டர்நெட் எல்லாமே ஜஸ்ட் நீங்க டச் பண்ணாலே, நீங்க டச் பண்ணாமல, நல்லா பல நாட்கள் பார்த்துருக்கேன். மொபைலில் நான் பைபிள் படிக்கும்போது இன்டர்நெட் ஆன்ல இருக்கும்போது என்ன நடக்கும், நீங்க ஓப்பன் பண்ணுவீங்க, ஆனால் வரக்கூடியதெல்லாம் மோசமான அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும். அப்போ நம்ம கொஞ்சம் கண்ணை அசந்துட்டாலும் நம்ம தடுமாறி பாவத்தில் விழுவதற்கான அநேக வாய்ப்புகள். ஏன்னு சொன்னா கடைசி காலம் பரிசுத்தத்தை இழக்கிற காலம் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அப்போ இதுக்கு கடைசியாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆலோசனை அல்லனா ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு என்னோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிற அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இதெல்லாவற்றையும் நாம் அதிகமாக எப்படி ஓவர் கம் பண்ண வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்துல பதினொன்றாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் பரிசுத்தமாக வேண்டும். அதுக்கு மேல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அநீதியான காரியங்கள் எல்லாமே சுற்றி பெருகிதான் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து ஒருவேளை ஐயோ எங்க பார்த்தாலும் அநீதியா இருக்கிறது, எஸ் வேதனைப்படுறோம். லோத்தை போல அநீதியை பார்த்து வேதனைப்பட்டார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. உண்மைதான். அது மாத்திரமல்ல, அசுத்தமாய் பெருகி அசுத்தங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் அசுத்தமான காரியங்கள். பஹ்ரைன் தேசம் உலகத்திலேயே சின்ன குட்டி நாட்டுல மூணாவது இடத்துல இருக்கிறது என்று சொல்லி நீங்க பார்த்தா தெரியும். ஐலாண்டா இருந்தாலும், ஆனால் அதை குறித்து நீங்க பார்க்கும்போது உலகத்திலேயே அதிகமாக பாவம் பெருகி இருக்கிற இடம், ஒரு சோதோம் கொமோராவை மாதிரி நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் பாவம் பெருகி இருக்கிறது. ஒரு சோதோம் கொமோராவை மாதிரி பாவம், விபச்சார, வேசித்தன பாவங்கள் பெருகி இருக்கிற, நீங்க அடிச்சு பார்த்தா தெரியும் கூகுள்ல மூணாவது இடத்துல இருக்குது. பாவத்தினுடைய லிஸ்ட்ல அவ்வளவு பெரிய பாவத்தின் லிஸ்ட்ல இருக்குது இந்த அரபி நாடாய் இருக்கிறது. அப்போ எங்க பார்த்தாலும் இப்படிப்பட்ட பாவங்கள் உலகத்துல, இந்தியாவுல பார்த்தீங்கன்னா இன்னும் பல விதமான கொடிய பாவங்கள் இப்ப நம்மளை சுற்றி நெருங்கி நிற்கிறது. இன்டர்நெட்டும் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பல விதமான தீமைகள் சுற்றி நிற்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ரீசண்டான நாட்கள்ல எங்க பார்த்தாலும் அந்த இந்த பாவங்கள், என்ன பாவம் அதிகமான பாவம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விபச்சாரம் ரிலேட்டடான பாவங்கள் பெருகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சாத்தான் இந்த கடைசி காலத்துல அதிகமா இச்சைகளை தூண்டி பாவத்தை செய்ய வைத்து பரிசுத்தத்தை கெடுத்து கொண்டிருக்கிறான். பாருங்க, நமக்கு தெரியும், சென்னையில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு உள்ளாடி நடந்த ஒரு சம்பவம். உள்ளாடி கேம்பஸுக்கு உள்ளாடி சீனியர் பையனோடு அந்த சகோதரி பாவம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அதை நம்ம பார்க்கிறோம். ஒரு யூனிவர்சிட்டி அல்ல, பல இடங்கள்ல சின்ன பிள்ளைகளை பாவம் பண்ண வைக்கிறாங்க, பரிசுத்தத்தை கெடுக்கிறாங்க. காரணம், பரிசுத்தம் இல்லாத கூட்டம் இந்த கடைசி காலத்துல எழும்ப போகிறது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அசுத்தம் பெருகத்தான் செய்யும். ஆண்டவர் சொல்றாரு, அசுத்தம் அசுத்தமா இருக்கிற இன்னும் அசுத்தமா இருக்கட்டும். அப்ப அசுத்தம் உங்கள் பெருகி கொண்டுதான் இருக்கும். ஜெபிக்கணும், ஆண்டவரே ஜனங்கள் அசுத்தமா இருக்கக்கூடாது, நான் அசுத்தமா மாறிடக்கூடாது என்று சொல்லி நாம் ஏங்கணும், ஜெபிக்கணும், உண்மைதான். ஆனால் ஆண்டவர் அடுத்த ஒரு காரியத்தை சொல்றாரு, நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், நீதிமானாய் இருக்கிறவன் இன்னும் நீதி செய்து ஆண்டவருக்குள்ள பெருக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். முக்கியமாக பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நமக்குள்ள இன்னும் பரிசுத்தம், இந்த பரிசுத்தம் போதாதப்பா, ஒரு நாள் நல்லா இருக்கிற, ரெண்டு நாள் சரிக்கிறேன்ப்பா, கண்கள்ல சரிக்கிறேன், சரீரத்துல சரிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒருவேளை நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் அதை எதிர்க்கக்கூடிய, அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் நம்ம மேல ஊற்ற போகிற. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, பரிசுத்தம் இல்லாதவர்கள் ஒரு உலகத்துல பெருகத்தான் போகிறாங்க. ஆனால் அதே நேரத்துல பரிசுத்தத்துல வைராக்கியமா நிற்கிற பினகாஸ்களையும் கர்த்தர் எழுப்பத்தான் போகிறார். அதனால ஆண்டோட சமூகத்துல இன்னைக்கு ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தம் இல்லாதவனாக அல்லப்பா, நான் பரிசுத்தம் உள்ளவனாய் மாற வேண்டும் என்று ஏங்குவோம்.
ஜான் அதாவது யோவான் பதினேழு பதினேழு சொல்றது, கர்த்தருடைய வசனம்தான், கர்த்தருடைய சத்தியம்தான் நம்மை பரிசுத்தமாக்கும், வசனம் தான் நம்மை பரிசுத்தமாக்கும். அப்போ வேதத்தை நிறைய தியானம் பண்ணுவோம். சிந்தனை மண்டலத்துல, எண்ணங்கள்ல, வசனங்களை நம்ம என்ன பண்ணுவோம், தியானம் பண்ணி ஆண்டவருடைய வசனங்களையே தியானித்து கொண்டு அந்த வசனத்துல இருக்கிற சத்தியங்களையும் சாட்சிகளையும் அதுல இருக்கிற மகத்துவமான காரியங்களையும் வசனத்துல இருக்கிற வல்லமையும் பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் கர்த்தருக்காய் நாம் எழும்புவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசின வார்த்தைக்காய் நன்றி. இது முப்பது அறுபது நூறு மடங்கு கனி கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.